ஒரு ஊர்ல ஒரு பெரிய அறிஞர் ஒருவர் இருந்தார். எல்லாம் கற்றவர். அவரை ஒரு நாள் பிரசங்கம் பண்ண கூப்பிட்டிருந்தாங்க. 10,000 பேருக்கு மேல வருவாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. இந்த அறிஞரை கூப்பிட்டு போறதுக்கு ஒரு குதிரைக்காரன் வந்திருந்தாரு. அவங்க பிரசங்கம் நடத்துற இடத்த வந்து சேரும்போது பெரும் மழை. அதனால அங்க யாருமே இல்லை. இந்த குதிரைக்காரன் மட்டும்தான் இருந்தாரு. பேசுறதுக்கு நிறைய தயார் பண்ணிட்டு வந்த இந்த அறிஞருக்கு பெரிய ஏமாற்றம். என்ன பண்றதுன்னு யோசிச்சவரு அந்த குதிரைக்காரன் கிட்டேயே கேட்டாரு. அதற்கு அந்த குதிரைக்காரன், ஐயா, நான் 30 குதிரைகள் வளர்க்குறேன். புல்லு வைக்க போகும்போது எல்லா குதிரையும் வெளியில போயிட்டு ஒரே ஒரு குதிரை மட்டும் இருந்தாலும் அதற்கு தேவையான புல்லை வச்சுட்டு தான் நான் வெளியே வருவேன் அப்படின்னு சொன்னான். இந்த அறிஞருக்கு ஓங்கி கன்னத்துல அரைஞ்ச மாதிரி இருந்துச்சு. அந்த குதிரைக்காரனுக்கு சபாஸ் போட்டுட்டு தன் பிரசங்கத்தை ஆரம்பிச்சாரு. தத்துவம், மந்திரம், பாவம், புண்ணியம், சொர்க்கம், நரகம்னு சராமரியா போட்டு தாக்கி ஒரு பெரிய பிரசங்கத்தை நிகழ்த்தினாரு. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்படிப்பா இருந்தது என் பேச்சு அப்படின்னு ரொம்ப பெருமையா குதிரைக்காரனை பார்த்து கேட்டாரு. அதுக்கு அவரோ, ஐயா, நான் குதிரைக்காரன், எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க. நான் புல்லு வைக்க போற இடத்துல ஒரே ஒரு குதிரை இருந்துச்சு அப்படின்னா அந்த ஒரு குதிரைக்கு தேவையான புல்லை மட்டும்தான் நான் வைப்பேன். 30 குதிரைக்கான புல்லையும் அந்த ஒரே குதிரைக்கு கொட்டிட்டு வரமாட்டேன் அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்டதும் குருவுக்கு முகமே வாடி போச்சு. மற்றவங்களுக்கு என்ன வேணுமோ என்ன தேவையோ அதை மட்டும்தான் சொல்லணும். நமக்கு 4 விஷயம் தெரியுங்கிறதுக்காக தேவையில்லாத இடத்துல எல்லாத்தையும் பேசக்கூடாது. இதை திருவள்ளுவர் தன் திருக்குறளில் நயனிலன் என்பது சொல்லும் பயனில பாரித்துரைக்கும் முறை. விளக்கம்: பயனற்ற இடத்திலே பயனற்றவைகளை பற்றி விரிவாக பேசிக் கொண்டிருப்பதே அவனை பயனற்றவன் என்று உணர்த்தக்கூடியதாகும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல thirukkuralkathaigal போன்றவைகள் நம்ம சேனலில் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். இது உங்கள் meenakshisundar kathaigal.